ப்ரெக்னன்சி டயத்தில் வந்து நிறைய பெண்கள் லோ பேக் ஏக் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஜென்ரலாக நம்ம வந்து இந்த டயத்தில் நம்ம வலி மருந்துகள் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது கிடையாது. இந்த லோ பேக் ஏக் எதனால வருது? ஸோ இதில் வந்து நம்ம எப்படி இதை ரெமெடி பண்ணிக்கலாம்?
இது முக்கியமாக வந்து ப்ரெக்னென்சி டயத்தில் நிறையா ஹார்மோனல் சேஞ்சஸ் பெண்கள் உடம்புல நடக்கும். அந்த ஹார்மோன்ஸ் வந்து லிகமெண்ட்ஸை ரிலாக்ஸ் பண்ணும். அப்புறம் கிராஜுவலாக அந்த பேபி வளரும் போது அந்த யூட்ரஸ் அந்த இது தாங்காமல் அந்த புல் பண்ணுற ஃபீலிங் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதுதான் அவங்களுக்கு பெயினாக தெரியும். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த டயத்தில் நம்ம வலி மாத்திரைகள் யூஸ் பண்ணக்கூடாது, எக்ஸ்ரே எடுக்கக்கூடாது. அப்படிங்கிற பட்சத்தில் இது மெயினாக நம்ம இந்த பாட்டி வைத்தியம், கை வைத்தியம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் தான் இதை சரி பண்ணணும். முக்கியமாக இது வந்து படுத்திருந்தாலே பாதி வலி குறையும். அதுவும் சைட் லையிங் பொசிஷனில் நல்லா வலி குறையும். அது போக வெந்நீர் ஒத்தடம் வச்சுக்கலாம். அது போக கண்ட்ரோல்டாக கவனமான சில பேசிக் எக்ஸசைசஸ் பண்ணிக்கலாம். ஒன்று கன் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணியோ இல்லை ப்ராப்பர்லி ட்ரெயின்டு யோகா டீச்சரை கன்சல்ட் பண்ணியோ ஒரு பேசிக் எக்ஸசைஸ் பண்ணும்போது இந்த பெயின் குறையும்.